சேட்டை செய்யும் குழந்தையை திருத்தவே முடியவில்லை. வெளியில் சென்றும் விளையாட மறுக்கிறான். என்ன செய்வது?
சர்க்கஸ்ல உள்ள யானை ஒரு ஸ்டூல்ல ஏறி நிக்குது. சிங்கம் ஒரு வளையத்துக்குள்ள பாஞ்சி வெளியே வருது. டால்பின் பால் விளையாடுது. இப்படி மிருகங்களும் பறவைகளும் மனுஷன் சொல்றதெல்லாம் கேக்குது. ஆனா பிள்ளை நீங்க சொல்றத கேட்கலன்னா நீங்க சரியா வளர்க்கலேன்னு தான் அர்த்தம். குழந்தை சேட்டை செய்யறத குறும்புத்தனம்னு கொண்டாடக்கூடாது. சின்ன பிள்ளை அப்படிதான் இருப்பான்னு சமாதானம் பண்ணிக்க கூடாது. சேட்டை பண்ணும்போது கண்டிப்பா சொல்லணும். லிமிட் கிராஸ் பண்ணா தண்டனை கொடுக்கணும். மறுபடியும் தப்பு பண்ணா தண்டனை கிடைக்கும்னு பிள்ளைக்கு கிளியரா தெரிஞ்சா மட்டும்தான் அவங்க கண்ட்ரோல்ல இருப்பாங்க. வீட்ல இருந்து பெரியவங்க வெளியே வந்தாதான் பிள்ளைங்களும் விளையாட வருவாங்க. பிள்ளைய பார்க், பீச்சுன்னு கூட்டிட்டு போங்க. வீட்டு வாசல்ல பக்கத்து வீட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டு நீங்களும் விளையாடுங்க. மாற்றம் முதல்ல பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகணும். நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம பிள்ளை மட்டும் வெளியே போய் விளையாடணும்னு நினைச்சா அது நடக்காது. ஏன்னா வெளியே விளையாடுறதை விட வீட்டுக்குள்ள இருக்கிறதே கம்ஃபர்டபுளா இருக்குன்னு பிள்ளைங்க புரிஞ்சிட்டாங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.